ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் மகா வராகி டிவியின் மூலம் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். குரோதி வருஷம் வைகாசி மாதம் நாளையும் நாளை மறுநாளும் தவற விடாதீர்கள். ஸ்கந்த பஞ்சமியை தவற விடாதீர்கள். ஸ்கந்த பஞ்சமி ரொம்ப முக்கியமான ஒரு பஞ்சமி. ஆறு வகையான பயங்களை நீக்குகின்ற ஒரு பஞ்சமி தான் இந்த பஞ்சமி. இந்த ஸ்கந்த பஞ்சமிக்கும் வராகி அம்மாவுக்கும் மிக நெருங்கிய தொடர்பினை நான் இன்று உணர்ந்தேன். வராகி அம்மா ஸ்கந்தன் என்று சொன்னாலே ஆறுமுகன். ஸ்கந்த கடவுள் கந்த கடவுள் யார் என்று சொன்னால் பயத்தை அறுப்பவர் தான் முருகப்பெருமான். சஷ்டி கவசம் சண்முக கவசம் தான் பாட்டு பார்த்துருக்கோம். அந்த சஷ்டி கவசம் சண்முக கவசத்துல ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா விதமான பயங்களையும் நீக்குவது தான் சஷ்டி கவசம் சண்முக கவசம். முருகனை கும்பிட்டாலே பயமில்லை, யாமிருக்க பயமேன் அப்படிதான் முருகனுடைய வார்த்தைகள். வேலுண்டு வினையில்லை, யாமிருக்க பயமேன் வேலுண்டு வினையில்லை, அரகர மகாதேவான்ற மாதிரி அரகர சம்போ சிவசம்போன்னு ஈசனை கும்பிட்டா எப்படி மரண பயம்னா விலகுமோ அதே போல ஸ்கந்த மூர்த்தி முருகபெருமானை வழிபட்டால் என்று சொன்னாலே பயமே இல்லை. ஓம் சரவண பவ என்ற ஒரு ஆறு எழுத்து அந்த அக்ஷரமே போதும் நம்மை பயத்திலிருந்து விடுவிக்கும். ஆறுமுகன், ஆறு பயங்களிலிருந்து நம்மை விடுவிப்பவன் தான் சண்முகன். ஆறுமுகன் ஸ்கந்த கடவுள். அந்த ஸ்கந்த பஞ்சமி தான் இந்த வைகாசி பஞ்சமி, ஜூன் பத்து பதினொன்று, தவற விடாதே. வராகி அம்மாக்கும் ஸ்கந்த பஞ்சமிக்கு என்ன தொடர்பு? எப்படி ஸ்கந்த பெருமான் முருகப்பெருமான் பயங்களை போக்குபவரோ அதே போலதான் வராகி அம்மாவை வழிபட்டாலே பயம் என்பதே இருக்காது. சக்தி சோதனையில வ திரு காந்தி மகான் சொல்வார் இல்லை, எந்த ஒரு பெண் இரவில் தனியாக நடந்து போகின்ற அளவிற்கு தைரியம் வருகின்றதோ அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் பாதுகாப்பும் அமைப்பு வருகின்றது, அதுதான் சுதந்திரம். அதே மாதிரிதான் வராகி அம்மாவை நம்ம மனதில் நினைந்துட்டோம்னா நமக்கே தெரியாமல் ஏதோ ஒரு ஆபத்து காலத்தில் இருட்டில் நம்ம வழியாக தவிச்சிட்டு நம்ம பயந்துட்டே வரும்போது ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து இப்போ இரவு நேரத்தில் கூட நம்ம வந்து பயணத்தின் காரணமாக நம்ம வந்து ஏதோ ஒரு வேலையின் காரணமாக நேரம் சாய்ந்து கூட வருகின்றோம். அந்த நேரத்தில் பயம் வந்துடுச்சுன்னா அம்மா வராகியம்மான்னு கூப்பிடுங்களேன், அவங்க துணைக்கு வந்து நிற்பாங்க. பயத்தை போக்குவது தான் வராகி அம்மா. ஆறுமுகன் எப்படி பயத்தை போக்குவாரோ அதே போல தான் வராகி அம்மாவும் பயத்தை போக்குபவர்.
அது மட்டும் இல்லை, வராகி அம்மாவை வழிபட்டாலே வலிமை கிடைக்கும். இந்த வைகாசி பஞ்சமியில ஸ்கந்த பஞ்சமி சொல்லப்படுகின்றது. முருகர் பக்தர்களாக இருந்தாலும் சரி, வராகி அம்மா பக்தர்களும் இணைந்து இந்த பஞ்சமியில வழிபடுங்க. ஆறு விளக்கு ஓம் சரவண பவ என்ற அருகோணத்தை வரைங்க. இல்லை ஓம்ன்றது நடுநாயகமா பீஜ மந்திரமா இருக்கட்டும், சுற்றி சரவண பவன்ற பீஜ மந்திரம் இருக்கட்டும். அந்த சரவண பவனில் ஆறு விளக்கை வைத்து நெய் விளக்கை ஏற்றி, அகல் விளக்கு அதுவும் நெய்யை ஏற்றி நீங்கள் சிகப்பு திரியை போட்டு, நீங்கள் வந்து எந்த திரியாக இருந்தாலும் சரி, பஞ்சு திரி, சிகப்பு திரி இருந்தால் உன்னதம். இதை போட்டு விளக்கேற்றி பாருங்க. ஓம் ஸ்கந்த குமாரா முருகா சரணம் கந்தா சரணம் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருங்கண்ணே. எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஈஸ்வரனை நினைக்கின்ற நேரத்திலே நமசிவாயன்னு சொல்றீங்களோ, அதே போல முருகா சரணம் கந்தா சரணம் வேலுண்டு வினையில்லை, இந்த மூன்று நாமங்களை உச்சரிக்க உச்சரிக்க முருகப்பெருமான் உன் உங்கள் பக்கத்தில் வருவார். முருகப்பெருமான் உங்களிடம் பக்கத்தில் வர வேண்டுமா? முருகா சரணம் கந்தா சரணம் வேலுண்டு வினையில்லை, இந்த மூன்று நாமத்தை சொல்லி உச்சரிங்கள், முருகன் உங்களுக்கு துணை நிற்பார். அதே போன்றுதான் வராகி அம்மா. பயத்தை நீக்குபவர் தான் முருகப்பெருமானும் வராகி அம்மா. பயம் என்றால் என்ன பயம்? ஆறு வகையான பயங்களை நம்மளுடைய இந்து மதத்துல சொல்லியிருக்காங்க. என்ன பயம்? முதல்ல மரண பயம். எப்போ மரணம் வரும், எப்போ மரணம் வரும்னு நினைச்சு நினைச்சு பயப்படுவோம். அடிக்கடி வந்து நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு துர்மரணங்கள் நடக்கலாம், அடிக்கடி விபத்துக்களிலிருந்து ஒரு பயத்தை கொடுக்கலாம். இந்த மாதிரி மரண பயம் வருகின்ற நேரத்தில் வராகி அம்மாவை நினைக்கின்ற காலத்தில் அந்த மரண பயம் நீங்கும். அதற்கடுத்ததாக இகலோக பயம் பயம் அதாவது இந்த பிறவியில நம்ம வந்து எப்படி வாழ போறோம், என்னமா செய்ய போறோம், இந்த பிறவி எடுத்துட்டோமே என்னென்னா கஷ்டங்கள் அதை க அனுபவிக்க போறோமா, அடுத்த நாளைக்கு என்ன நடக்குமோ, இப்போ என்ன நடக்குமோ, அடுத்த நிமிஷத்துல என்ன கடன்காரங்க வரப்போறாங்களோ, எப்போ வருமானம் கிடைக்கும், என்ன நேருமோ, எதுவே தெரியலையே, என் கணவன் என்ன செய்ய போறாங்க, என் மனைவி என்ன செய்ய போறாங்க, மாமியார் என்ன செய்ய போறாங்க, எங்க வீட்டுல வந்து வேலை செய்யறவங்க என்ன பண்ண போறாங்க, ஆஃபீஸ்ல என்ன தொல்லை கொடுக்க போறாங்க, இப்படி எங்க போனாலும் இகலோகத்துல ஒரு பயம் இருக்கா, அதையும் வராகியம்மா நிறுத்திடுவாங்க. அடுத்ததாக மூன்றாவது பயம் பரலோக பயம். நம்ம மரணம் அடைஞ்ச பிறகு நம்ம அங்க போவோமா, சொர்க்கத்துக்கு போவோமா, நரகத்துக்கு போவோமா? நரகத்துக்கு போனால் என்னென்ன கொடுமை அனுப்புவோம், நரகம் மாதிரி மீண்டும் ஒரு ஞாயிறு கிடந்த பிறவா திருப்பி நம்ம வந்து பிறவி எடுத்து திருப்பி துன்பப்படுவோமா அப்படின்னு பயப்படுறது தான் பரலோக பயம். அதுக்கப்புறம் அரக்ஷ பயம். அரக்ஷ பயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வந்து நம்மளை யார் கடைசி காலத்துல காப்பாற்றுவாங்க, நம்ம கடைசி காலம் எப்படி நடக்கும், யார் நம்மளை கஷ்டத்தை தாங்குவாங்க, வயசான காலத்துல என்னென்ன நோய் வரும், மகன் தாங்குவானா, மகள் தாங்குவாங்களா, மருமகன் பார்த்துப்பாளா, மருமகள் பார்த்துப்பாங்களா, சகோதரன் பார்த்துப்பாளா, சகோதரி பார்த்துப்பா, நம்மளை யார் காப்பாற்றுவாங்க, நம்ம எங்கே போய் அனாதை இல்லத்துல போவோமா அப்படின்னு இறுதி காலத்தை நினைச்சு கஷ்ட கவலைப்படுறது தான் அரக்ஷ பயம். அதுக்கடுத்தது அகுப்தி பயம். அகுப்தி பயம்னா உடம்புல வந்து சொல்லுவாங்கல்ல கொழுப்பு இருக்கு அப்படின்னு, இளமை ரொம்ப துள்ளுது, இளமை திரும்புதே புரியாத புதிரானேன்னு சொல்லிட்டு பாடிட்டே என்ன வேணா இந்திரியங்கள் அடக்காம என்னென்னவோ காம குரோத மதம் ஆச்சரியங்கள் என்னென்னா தவறு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வயசாக வயசாக நம்ம பண்ண அந்த காம குரோதத்தில் இந்திரியங்களை அடக்காம பட்ட கஷ்டங்கள்ல அதால வர ஆபத்துகள் என்ன நடக்கும், இன் எதிர்காலத்துல என்னென்னா அசிங்கப்படுவோம், அடுத்த பிறவி எவ்வளோ கீழ்த்தரமா நமக்கு அமையும் அப்படின்ற இந்திரியங்களை அடக்காம வருகின்ற அதால ஏற்படுகின்ற ஒரு பயம், அடுத்த பிரிவில் என்ன நடக்க போறது, இந்த பிரிவில் என்ன நடக்க போறது பயம், இதுதான் அகுப்தி பயம். இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான ஒரு பயம் இருக்கு. அடுத்ததா பார்த்தா ஆறாவது வேதனா பயம். திடீர்னு விபத்து நடக்கிறதுன்னு தப்பிக்கலாம், திடீர்னு நம்மளுக்கே எதிர்பார்க்காத பெரிய நோய் வரலாம், ஏதாவது ஒரு மரணத்தை சம்பவிக்க கூட திடீர்னு கேஸ் பற்றிக்கிறது, திடீர்னு நம்பி எறியாமல் ஒரு புடவை பற்றிக்கிறது, இது துர்விதமான அசம்பாவிதங்கள் சம்ம நடக்கும். மனசை போட்டு வேதனை ஆட்படும். அந்த அடுத்தடுத்து என்ன நடக்குமோன்ற ஒரு வேதனைகள் நம்ம சுற்றி இருக்கும். அந்த மாதிரி வர்றது தான் வேதனா பயம். இந்த மாதிரி மரண பயம், இகலோக பயம், பரலோக பயம், அரக்ஷ பயம், அகுப்தி பயம், வேதனா பயம்ன்ற ஆறு வகையான பயங்களை நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். இந்த ஆறு வகையான பயங்கள் நம்ம நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஆறுமுகன் முருகனை வழிபடு. அதே போல ஆறுமுகன் நிகராக பயத்தை போக்குபவர் யார் என்று சொன்னால் வராகி அம்மா. வராகி அம்மாவை யாரெல்லாம் வழிபடுகிறீர்களோ அவங்களுக்கு இந்த ஆறு வகையான மரண பயம், இகலோக பயம், பரலோக பயம், அரக்ஷ பயம், அகுத்தி பயம், வேதனா பயம் என்ற ஆறு வகையான பயங்களும் நம்ம விட்டு போகும். பயமே நம்ம வாழ்க்கையில இல்லை. நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு எனக்கு பயமே இல்லைப்பா, மரத்தை வச்சுவாங்க தண்ணி ஊற்றுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் நம்ம எதை பற்றியும் கவலை வேண்டாம். அதே போல் அந்த பயம் இல்லாமல் இருக்கணும்னா நம்மளும் தவறு பண்ண மாட்டோம். நம்மை நோக்கி ஒரு கண் பார்த்து கொண்டே நான் எப்போதுமே என் மகனுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன், வருண் ஜாகிரதை, அருணி ஜாகிரதை. என் கணவர்கள் சொல்லுவேன், நம்ம ஆயிரம் கண்ணுடையார் சமயபுரத்தாவுடைய கண் பார்வையில் நம்ம இருக்கோம். இது மகமாயோட வீடு. அந்த அம்மா நம்மளை பார்த்து கொண்டே இருக்காங்க. ஒவ்வொரு அசைவுகளும் அவங்க கவனிச்சுட்டு இருக்காங்க. அதனால ஒவ்வொன்றும் நம்ம நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும். தப்பி தவறி கூட தக தகாத விஷயங்களுக்கு நம்ம போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ தெய்வங்கள் நம்மை பார்க்கின்றது என்ற ஒரு பயம் நமக்கு இருந்தா இந்த ஆறு வகையான பயங்கள் இந்த பிறவியும் தொடராது, அடுத்த பிறவியும் தொடராது. உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான வியாதி என்று சொன்னால் பயம்தான். அந்த பயம் காட்டிலும் ஒரு மனோவியாதி வேறு எதுவுமே கிடையாது. அந்த மனோவியாதி B P, sugar, heart attack, kidney failure எதை வேணா செயலிழக்க வைக்கும், வர வைக்கும். அதற்கு காரணம் என்ன? பயம். பயம்னு ஒன்று வந்தாலே மூளை பிறழே போகும். மனோபயத்தை தீர்க்கின்ற வந்து மருத்துவம் வந்து முழு அளவிலேயே இன்னைக்கு வரைக்கும் கிடையாதவே கிடையாது.
அந்த மனோபயம் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேறவே முடியாது. மனோபலம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். அதுக்கு தான் ஆஞ்சநேயர் பெருமான் சொல்லுவாங்க. அனுமனை நினைத்தா போதும் அதாയത് சக்தி மனோபலம் வரும்வாங்க. அதே மாதிரி தான் ஆறுமுக கடவுளை நினைத்தாலே பயம் இல்லை. அதனால்தான் முருகனை நினைக்கும் போதே யாமிருக்க பயமேன்ற அந்த முருகனுடைய அந்த வேலை, அந்த முருகப்பெருமான் வடிவேல் அழகுனா காட்சி கொடுப்பார். அதே மாதிரிதான் வராகி அம்மாவை நம்ம வழிபட்டோம் என்று சொன்னால் இந்த மரண பயம், இகலோக பயம், பரலோக பயம், அரக்ஷ பயம், ஆஹ் அகுப்தி பயம், ஆஹ் வேதனா பயம், எந்த வித பயமே நம்மை நெருங்காது. இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நம்ம பயமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம் வாழலாம். நாளைன்ற கவலையே நமக்கு வேண்டாம். நாளை நல்லபடியாக நடத்துவதற்கான திறமையை வந்து இன்றைக்கே அந்த அம்மா நினைத்த மாத்திரத்தை நம்ம கொடுப்பாங்க. நம்மளை சித்தி புத்தி தெளிவடைய செய்து நாளை நல்ல வாழ்க்கையை நடத்துவதற்கான வழியை இந்த வராகி அம்மா காட்டுவாங்க. வராகி அம்மா அந்த வழித்தடத்தை அமைப்பாங்க. அந்த வகையில தான் இந்த வைகாசியில ஜூன் பத்து பதினொன்று இந்த குரோத வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜூன் பத்து பதினொன்று வரு நாளை திங்கள் செவ்வாய் கிழமைகளை வருகின்ற ஸ்கந்த பஞ்சமி, ஆறுமுக கடவுளையும் வராகி அம்மாவும் ஒன்றாய் இணைக்கின்ற பஞ்சமி, நமக்கு பயத்தை போக்குகின்ற பஞ்சமி தவற விடாதீர்கள். முருகப்பெருமானும் வராகி அம்மாவும் நினைத்து வழிபடுங்கள். பஞ்சமி நாயகிக்கு பஞ்சமுக விளக்கேற்றி வழிபடுங்க. அல்லது அஞ்சு வகையான அகல் தீபம் ஏற்றுங்கள், நெய் தீபம் ஏற்றுங்கள். அதே போல் ஆறுமுக கடவுளுக்கு ஓம் சரவணபவன் எழுதி அதில் ஆறுமுக கட கடவுளை நினைத்து ஆறு அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஆறு அஞ்சும் பதினொன்று, பயமே கிடையாது. எந்த வகையிலும் நமக்கு நிம்மதியை தருகின்றவங்க. இரண்டு கூட்டுத்தொகை ரெண்டு இரு விழிகளாக நம்ம அந்த வராகியம்மா நம்ம காப்பாற்றுவாங்க. வராகியம்மா இருக்கு, நமக்கேன் பயம்? இது போன்ற அழகிய பதிவுகள், சிறந்த செய்திகள், வராகியம்மாவை பற்றிய அற்புதங்களை காண வேண்டும் என்று சொன்னால் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குடும்பத்துடன் இணைந்திருங்கள். மகா வராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வராகி பக்தர்கள் லைக் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை பஞ்சமி நாயகியை ஷேர் பண்ணுங்க. பலரும் வராகியம்மா வழிபட வேண்டும், அவருடைய அருளை பெற வேண்டும். ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.